அந்த இன்ஃபர்மேஷனில் ஆக்ட் பண்ணி நேற்று 5 மணிக்கு நாம் டீம் ஃபார்ம் பண்ணோம். அந்த டீமில் நான் இன்ஸ்பெக்டர் முத்தமிழ் செல்வராசன் மத்திகிரி PS, அப்புறம் SI Prabhakaran town PS, Manikandan head constable, Arjun head constable, அப்புறம் ப்ளஸ் 10 டிஎஸ்பி மென் நம்ம அது பெருசாக டீம் ஃபார்ம் பண்ணிவிட்டு அங்கே அந்த ஸ்பாட்டில் போனோம். அந்த ஸ்பாட்டில் போகும்போது நமக்கு இது கேம்பிளிங் பிளேஸ் கிடச்சாச்சு. அந்த கேம்பிளிங் பிளேஸில் ஒரு 16 பேர் இருந்தாங்க. அதில் 10 பேர் பெங்களூர்காரங்க, 6 பேர் ஹொசூர்காரங்க. அங்கே போய் பார்த்தா பெருசாக கேம்பிளிங் மாதிரி தான் கிடச்சாச்சு நமக்கு. Total seizure 8.58 lakh rupees we have seized. அதுக்கப்புறம் ஒரு 48 packets of Karnataka IMFL நமக்கு கிடச்சாச்சு. அந்த மாதிரி 20 பேக்கெட்ஸ் ஆஃப் ஹன்ஸ், என்ன அது தமிழ்நாடுல பேன் இருக்கு, அதை அங்கே ஸ்டோர் பண்ணி வச்சிடுறாங்க. ஸோ அதை மட்டும் நம் சீஜர் பண்ணி கொண்டு வந்தோம். இது எல்லாருக்கும் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் எல்லாரும் கிட்டே செட்டில்மெண்ட் பண்ணுறோம், அந்த மாதிரி மிஸ்கைட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக மக்கள் நமக்கு இன்ஃபர்மேஷன் சொல்ல மாட்டேன்றாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம தமிழ்நாடு போலீஸ் ரொம்ப ப்ரொஃபஷனல் ஃபோர்ஸ் இருக்குது, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கிடைச்சா கண்டிப்பாக மக்களை நமக்கு சொல்லணும். நம்ம போலீஸ் ஃபோர்ஸ் கண்டிப்பாக அந்த மாதிரி ரேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃப்ரீ பண்ணுவாங்க. இது நேற்று பார்த்தா அவங்க எல்லாரும் அக்யூஸ் ஓட்டும் போது எல்லா ஃபார்மிங் எக்யூப்மெண்ட்ஸில் டேமேஜ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் தகவல் சொல்லலைன்னா உங்களுக்கு தான் டேமேஜ் ஆகும். இது அப்புறம் இது சோஷியல் க்ரைம் இருக்குது. இந்த மாதிரி சோஷியல் க்ரைமில் அது சொசைட்டியில் ஜாஸ்தி டேமேஜ் பண்ணுவாங்க. இப்போ கேம்பிளிங்கில் ஏதாவது லாஸ் ஆகும், இது ஆகும், ஸோ then suicidal tendency வரும். ஸோ அதுக்காக நீங்கள் எல்லாருமே மக்களே கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கிடைச்சா நமக்கு கேம்ப் ஆஃபீஸ்க்கு கால் பண்ணுங்க, இன்ஸ்பெக்டர்ஸ்க்கு கால் பண்ணுங்க, நம்ம கண்டிப்பாக ஆக்ஷன் எடுத்துருவோம். Thank you.
Vehicles ஏதாவது சீஸ் பண்ணிருக்கோம்?
வெஹிக்கல் நாலு டூ வீலர் மட்டும் சீஸ் பண்ணிட்டோம். கேம்பிளிங் நடக்கிறாங்க, அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கிடைச்சிச்சு. அந்த இன்ஃபர்மேஷனில் ஆக்ட் பண்ணி நேற்று 5 மணிக்கு நாம் டீம் ஃபார்ம் பண்ணோம். அந்த டீமில் நான் இன்ஸ்பெக்டர் முத்தமிழ் செல்வராசன் மத்திகிரி PS, அப்புறம் SI Prabhakaran town PS, Manikandan head constable, Arjun head constable, அப்புறம் ப்ளஸ் 10 டிஎஸ்பி மென் நம்ம அது பெருசாக டீம் ஃபார்ம் பண்ணிவிட்டு அங்கே அந்த ஸ்பாட்டில் போனோம். அந்த ஸ்பாட்டில் போகும்போது நமக்கு இது கேம்பிளிங் பிளேஸ் கிடச்சாச்சு. அந்த கேம்பிளிங் பிளேஸில் ஒரு 16 பேர் இருந்தாங்க. அதில் 10 பேர் பெங்களூர்காரங்க, 6 பேர் ஹொசூர்காரங்க.
அங்கே போய் பார்த்தா பெருசாக கேம்லிங் மாதிரி தான் கிடச்சிச்சு நமக்கு. Total seizure 8.58 lakh rupees we have seized. அதுக்கப்புறம் ஒரு 48 packets of Karnataka IMFL நமக்கு கிடச்சாச்சு. அந்த மாதிரி 20 பேக்கெட்ஸ் ஆஃப் ஹன்ஸ், என்ன அது தமிழ்நாடுல பேன் இருக்கு, அதை அங்கே ஸ்டோர் பண்ணி வச்சிடுறாங்க. ஸோ அதை மட்டும் நம் சீஜர் பண்ணி கொண்டு வந்தோம். இது எல்லாருக்கும் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் எல்லாரும் கிட்டே செட்டில்மெண்ட் பண்ணுறோம், அந்த மாதிரி மிஸ்கைட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக மக்கள் நமக்கு இன்ஃபர்மேஷன் சொல்ல மாட்டேன்றாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம தமிழ்நாடு போலீஸ் ரொம்ப ப்ரொஃபஷனல் ஃபோர்ஸ் இருக்குது, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கிடைச்சா கண்டிப்பாக மக்களை நமக்கு சொல்லணும். நம்ம போலீஸ் ஃபோர்ஸ் கண்டிப்பாக அந்த மாதிரி ரேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃப்ரீ பண்ணுவாங்க. இது நேற்று பார்த்தா அவங்க ஓட்ட எல்லாரும் அக்யூஸ் ஓட்டும் போது எல்லா ஃபார்மிங் எக்யூப்மெண்ட்ஸில் டேமேஜ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் தகவல் சொல்லலைன்னா உங்களுக்கு தான் டேமேஜ் ஆகும். இது அப்புறம் இது சோஷியல் க்ரைம் இருக்குது. இந்த மாதிரி சோஷியல் க்ரைமில் அது சொசைட்டியில் ஜாஸ்தி டேமேஜ் பண்ணுவாங்க. இப்போ கேம்லிங்கில் ஏதாவது லாஸ் ஆகும், இது ஆகும், ஸோ then suicidal tendency வரும். ஸோ அதுக்காக நீங்கள் எல்லாருமே மக்களே கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கிடைச்சா நமக்கு கேம்ப் ஆஃபீஸ்க்கு கால் பண்ணுங்க, இன்ஸ்பெக்டர்ஸ்க்கு கால் பண்ணுங்க, நம்ம கண்டிப்பாக ஆக்ஷன் எடுத்துருவோம். Thank you.
Vehicles ஏதாவது இது பண்ணி சீஸ் பண்ணிங்களா சார்?
வெஹிக்கல் நாலு டூ வீலர் மட்டும் சீஸ் பண்ணிட்டோம். கேம்லிங்.